வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஆச்சரியமான ஒரு கோணத்தை அலச போறோம். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட டெய்லி டிவைன் டைஜஸ்ட் நூல் இருக்கு இல்லையா, அதுல நவம்பர் 7 தேதியிட்ட ஒரு குறிப்பு. தலைப்பு பிரிவினைவாதம். பொதுவா இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்கு கொஞ்சம் நெகட்டிவ் எண்ணங்கள் தான் வரும் இல்லையா? சண்டை சச்சரவு, ஒரு குறுகிய மனப்பான்மை, இப்படிதான் யோசிப்போம். ஆனா பாருங்க, இந்த குறிப்பு இதுல சில நன்மைகளும் இருக்குன்னு சொல்லுது. அது மட்டும் இல்ல, இதன் தீமைகள் ஓவரா மிகைப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லுது. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்ல? நீங்க கூட ஒருவேளை எல்லா பிரிவும் கெட்டதுதானா அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இந்த ஒரு வித்தியாசமான பார்வைய, இதோட ஆழத்தை கூடவே சுவாமி விவேகானந்தரோட ஒரு மேற்கோளையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்மளோட நோக்கம். வாங்க, இத கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். சரி, அப்போ இந்த குறிப்போட மையவாதம் என்ன என்ன சொல்ல வருது இது? அதாவது மத பிரிவுகளாகட்டும் இல்ல எந்த ஒரு சித்தாந்த பிரிவுனாலும் சரி, அதுல நன்மைகளும் இருக்கு தீமைகளும் இருக்குன்னு சொல்லுது. இது ஒரு பேலன்ஸ்டு பார்வை மாதிரி தெரியுது. ஆனா அடுத்துதான் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆகுது. இதன் தீமைகள் பெரும்பாலும் மிகைப்படுத்தப்படுது. அதனால இந்த பிரிவுகளோட உண்மையான பயன்பாட்டை நம்ம கொஞ்சம் கவனமா ஆராயணும் அப்படின்னு சொல்லுது. அப்ப எடுத்த அடுப்புலேயே இது மோசம் தூக்கி எறிங்கன்னு சொல்லாம கொஞ்சம் பொறுங்க, இதுல பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குங்கிற மாதிரி இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த அப்ரோச்சே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. பொதுவா நாம அதோட தீமைகள் மேலதான் ஜாஸ்தி கவனம் வைப்போம். இந்த குறிப்பும் அந்த தீமையை இல்லைன்னு சொல்லல. அது என்ன சொல்லுதுன்னா, இதோட முக்கியமான குறைபாடு ரொம்ப சின்ன சின்ன வேறுபாடுகள், அற்பமான விஷயங்களை பெருசாக்கி மனுஷங்களுக்குள்ள சமூகத்துக்குள்ள பிரிவை உண்டாக்குறது தான். ஒரு குரூப் இன்னொரு குரூப்ல இருந்து வேறையா தெரியறதுக்கு இந்த சின்ன விஷயம்தான் காரணம்னு சொல்லி ஒரு சுவர் மாதிரி எழுப்பிடுது. இது நம்ம நடைமுறையில நிறைய பார்க்கறோம் இல்லையா? ஒரு சின்ன பழக்க வழக்கம் இல்ல ஒரு சின்ன கொள்கை விளக்கம், இதெல்லாம் பெரிய சண்டைக்கு பிரிவுக்கே காரணமாயிடுது.
ஆமா, அந்த பிளவுகள் கசப்புணர்வுகள்லாம் உண்மைதான், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இந்த குறிப்பு அடுத்த வரியிலேயே என்ன சொல்லுதுன்னா, இது சரி செய்ய முடியாத குறை இல்லை அப்படின்னு சொல்றதுதான் இங்க நம்ம கவனிக்க வேண்டிய பாயிண்ட். அதாவது இந்த தீமை இருந்தாலும் கூட இத தாண்டி சில முக்கியமான நன்மைகள் இந்த பிரிவுகளால கிடைக்குதுன்னு சொல்லுது. இந்த நன்மைகளை நம்ம பெருசா யோசிச்சு பார்க்க மாட்டோம், அதை தான் இங்க லிஸ்ட் பண்ணுது.
ஆமா, அந்த பாசிட்டிவ் பங்களிப்புகள் என்னன்னு பார்ப்போம். முதல்ல இது மக்களை ஒன்றிணைக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை, ஒரு குறிக்கோள் இருக்கிறவங்கள இது ஒரு குழுவா சேர்க்குது. ஒரு பொதுவான அடையாளம், ஒரு பொதுவான நோக்கம் உருவாக இது ஹெல்ப் பண்ணுது. இது ஒரு சமூக பிணைப்பை உருவாக்குது இல்லையா? தனியா ஃபீல் பண்ற ஒருத்தருக்கு ஒரு குரூப்போட சேரும்போது ஒரு பலம் கிடைக்கும்.
உண்மைதான், ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங் கிடைக்குது. ரெண்டாவதா, இது புதியவர்களை, அதாவது நோவிசஸ், அவங்கள பாதுகாக்குதுன்னு சொல்லுது. ஒரு புது வழிய தேடி வர்றவங்க, ஆன்மீகத்திலயோ இல்ல வேற ஏதோ ஒரு சித்தாந்தத்திலயும் புதுசா நுழையிறவங்களுக்கு இந்த பிரிவு ஒரு சேஃபான இடமா, ஒரு வழிகாட்டுற இடமா இருக்கு. எங்க ஆரம்பிக்கிறது, எதை ஃபாலோ பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர்டு பாதைய காட்டுது, ஒரு கைடு மாதிரி.
இது ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க. ஒரு புது சூழல்ல கைடன்ஸ் இல்லாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த பிரிவுகள் வந்து அந்த ஆரம்பகட்ட சப்போர்ட்டை கொடுக்குது. மூணாவதா சமூகத்துக்கு கல்வி கற்பிக்கிறது. இது வந்து வெறும் புக்ஸ் படிக்கிற கல்வி இல்ல. அந்த பிரிவோட கொள்கைகள், தத்துவங்கள், வாழ்க்கை முறைகள், அதோட ஹிஸ்டரி, முக்கியத்துவம், இதையெல்லாம் மெம்பர்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குது. ஒரு குறிப்பிட்ட பார்வை வழியா உலகத்தை பார்க்கவும் வாழ்க்கையை நடத்தவும் இது ட்ரெயின் பண்ணுது.
அடுத்து கைவிடப்பட்டவங்களுக்கும் வசதி குறைஞ்சவங்களுக்கும் உதவுதுன்னு சொல்லுது. இதுவும் நம்ம நிறைய இடத்துல பாக்குறோம் இல்லையா? பல மத சமூக பிரிவுகள் அவங்களா முன் வந்து சோஷியல் சர்வீஸ் பண்றாங்க. ஆதரவில்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, படிக்க வைக்கிறது, மெடிக்கல் ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரி வேலைகள். அந்த பிரிவோட மெம்பர்ஸ் ஒன்னா சேர்ந்து இதை செய்யும்போது அவங்களுக்குள்ளேயும் ஒரு சேவை மனப்பான்மையும் ஒற்றுமையும் வளருது.
ஆம், அந்த சேவை மனப்பான்மை பல நேரங்கள்ல அந்த பிரிவோட கோர் பிரின்சிபல்ஸ்ல இருந்து வருது. கடைசியா ஒரு முக்கியமான கான்ட்ரிபியூஷனா குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, இது இனத்தின் கொள்கைகளை பாதுகாத்து பரப்புது. Preserves and propagates. இங்க இனம் அப்படிங்கறத ஒரு குறிப்பிட்ட பண்பாடு, கலாச்சாரம் இல்லைன்னா ஆன்மீக பாரம்பரியம்னு எடுத்துக்கலாம். அந்த பாரம்பரியத்தோட மைய கருத்துக்கள், வேல்யூஸ், அதோட ஞானம், இதையெல்லாம் அழிஞ்சு போகாம பாதுகாத்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கறதுல இந்த பிரிவுகள் ஒரு முக்கிய ரோல் ப்ளே பண்ணுது. ஒரு கண்டினியூட்டியை அது உறுதி செய்யுது.
ஆக இத்தனை பாசிட்டிவ் பங்களிப்புகள் இருக்கு. மக்களை ஒண்ணு சேர்க்கறது, புதுசா வர்றவங்களுக்கு வழிகாட்டுறது, கல்வி கொடுக்கறது, சமூக சேவை, பாரம்பரியத்தை காப்பாத்துறது. இதெல்லாம் பார்க்கும்போது பிரிவினைவாதம் அப்படிங்கறத வெறும் நெகட்டிவா மட்டுமே பார்க்க முடியாதுன்னு இந்த குறிப்பு ஆர்கியூ பண்ணுது.
இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா ஒரு பெரிய படத்தோட கனெக்ட் பண்ணி பார்த்தா இந்த பணிகள் எல்லாம் என்ன காட்டுது? இந்த பிரிவுகள் வந்து ஒரு மாதிரி சப்போர்ட் சிஸ்டம்ஸா செயல்பட முடியும்னு காட்டுது. அது வந்து ஒரு தனி நபருக்கோ இல்ல ஒரு குழுவுக்கோ ஒரு கட்டமைப்பு, ஒரு சமூக உணர்வு, ஒரு நோக்கத்தை கொடுக்குது. குறிப்பா ஒருத்தரோட ஆரம்ப வளர்ச்சி பருவம், அதாவது ஒழுக்க ரீதியா ஆன்மீக ரீதியா வளர ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்ல இது ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனா அமையலாம்.
இங்கதான் சுவாமி சித்பவானந்தர் ஒரு அருமையான ஒப்புமை யூஸ் பண்றாரு. அது என்னன்னா, நம்ம உடல் வளர்ச்சிக்கு குடும்பம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஒழுக்க ஆன்மீக வளர்ச்சிக்கு பிரிவினைவாதம் முக்கியம்னு சொல்றாரு. இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. குடும்பம்னா நம்மளோட அடிப்படை தேவை, பாதுகாப்பு, அன்பு, வழிகாட்டல் எல்லாம் அங்கிருந்து தான் கிடைக்குது. அது மாதிரி ஆன்மீக ஒழுக்க வளர்ச்சிக்கு ஆரம்பத்துல ஒரு பிரிவு சார்ந்த அமைப்பு தேவைப்படலாம்னு இந்த ஒப்புமை சொல்லுது.
இந்த ஒப்புமையில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு பாருங்க.
இது பிரிவினைவாதத்தை தவிர்க்க முடியாததுனோ இல்ல பெர்மனன்ட் ஆனதுனோ காட்டல. அதுக்கு பதிலா வளர்ச்சிக்கு தேவையான ஒரு கட்டம் அப்படின்னு சொல்லுது. குழந்தை வளர குடும்பம் அவசியம்தான். ஆனா குழந்தை வளர்ந்த பிறகும் முழுசா குடும்பத்தோட கண்ட்ரோல்லயே இருக்கணும்னு இல்லையே. அது மாதிரி இந்த ஆரம்பகட்ட அமைப்பு பிற்காலத்துல ஒரு தடையா மாறிடக்கூடாதுங்கிறதையும் இது இன்டைரக்டா சொல்லுது. அந்த நேரடி ஒப்புமை பிரிவினைவாதத்தோட தற்காலிக அவசியத்தை வலியுறுத்துது. குடும்பம் நம்மள உலகத்துக்கு அறிமுகப்படுத்துது. அதே மாதிரி பிரிவுகள் நம்மள ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக இல்ல தார்மீக உலகத்துக்கு அறிமுகப்படுத்தலாம்.
மிகச் சரியான பாயிண்ட். இந்த ஒப்புமையோட தொடர்ச்சியா தான் சுவாமி விவேகானந்தரோட அந்த ஃபேமஸ் கோட் இங்க ரொம்ப கரெக்டா பொருந்தது. அவர் என்ன சொல்றாரு? ஒரு மதப்பிரிவில் பிறப்பது நல்லது, ஆனால் அதிலேயே இறப்பது நல்லதல்ல. அப்போ இதெல்லாம் என்ன சொல்ல வருது? So what is this all mean? சித்பவானந்தரோட கருத்தும் விவேகானந்தரோட கோட்டும் ஒரே டைரக்ஷன்ல தான் போகுது.
ஆமா, பிறப்பது நல்லதுங்கிறது அந்த ஆரம்ப கட்டமைப்பு, பாதுகாப்பு, வழிகாட்டுதல், சமூக ஆதரவு, இந்த நன்மைகளை தான் குறிக்குது. அது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட், ஒரு வளர்ப்புச் சூழல், நர்ச்சரிங் என்வாயர்மெண்ட். ஒரு செடி வளர ஆரம்பத்துல ஒரு தொட்டி எப்படி தேவையோ அந்த மாதிரி அந்த தொட்டி செடிக்கு தேவையான மண், தண்ணி, பாதுகாப்பு எல்லாம் கொடுக்குது. அது இல்லாம செடி வளர முடியாது.
ஆனா அதே நேரம் அதிலேயே இறப்பது நல்லதல்லன்னு சொல்றாரு விவேகானந்தர். ஏன்? ஏன்னா அந்த தொட்டிலேயே அந்த செடி தன்னோட முழு வாழ்க்கையும் கழிக்க முடியாது. அதோட வேர் வளர வளர அதுக்கு பெரிய இடம் தேவை. ஒரு பரந்த நிலத்துல நட்டாதான் அது ஒரு பெரிய மரமா வளர முடியும். அதே மாதிரி மனுஷனோட ஆன்மீக அறிவு வளர்ச்சிக்கும் அந்த ஆரம்ப கட்டமைப்பை தாண்டி போக வேண்டியது அவசியம். அந்த பிரிவோட எல்லைக்குள்ளேயே, அதோட குறுகிய வட்டத்துக்குள்ளேயே சுருங்கிடக்கூடாது. அந்த பிரிவோட கொள்கை மட்டும்தான் முழு உண்மைங்கிற எண்ணத்துல மாட்டிக்க கூடாது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க, வெரி குட். அதாவது பிரிவுங்கிறது ஒரு வண்டி மாதிரி. அது நம்மள ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் கொண்டு போக உதவும். ஆனா அதுவே நம்ம கடைசி இலக்கு, டெஸ்டினேஷன் ஆயிடக்கூடாது. அந்த வண்டியை விட்டு இறங்கி நம்ம பயணத்தை நம்ம தொடரணும். பரந்த உண்மையை தேடி விரிஞ்ச மனசோட போகணும். இதுதான் விவேகானந்தரோட வார்னிங். அந்த ஆரம்ப புள்ளிக்கு நன்றி சொல்லணும், ஆனா அங்கேயே நின்னுடக்கூடாது.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. அந்த சமநிலை எங்கே இருக்கு? ஒரு பக்கம் பிரிவோட கட்டமைப்புல இருந்து, அதோட சோஷியல் சப்போர்ட்ல இருந்து, அது தர கைடன்ஸ்ல இருந்து பெனிஃபிட் அடையிறது. மறுபக்கம் அதோட குறுகிய பார்வையால, நாங்க மட்டும்தான் சரி, மத்தவங்க தப்புங்கிற மனப்பான்மையால, இல்ல அதோட எல்லைகளால கட்டுப்படாம இருக்கிறது. இந்த ரெண்டையும் எப்படி பேலன்ஸ் பண்றது? இதுதான் உண்மையான சவால் இல்லையா?
நிச்சயமா இது ஒரு மிக நுட்பமான சவால். ரொம்ப டெலிகேட்டான பேலன்ஸ் அது.
அதனால தான் மூலக்குறிப்பு என்ன சொல்லுது? இந்த பிரிவுகளோட பயன்பாட்டை, யூட்டிலிட்டியை நாம கவனமாக ஆராய வேண்டும்னு சொல்லுது. இது எதுவும் சும்மா சொல்லல. கவனமாக ஆராய வேண்டும்னா என்ன அர்த்தம்? அதோட நன்மைகளை ஏத்துக்கிறது, தீமைகளை உணர்றது, எந்த சூழல்ல எது அதிகமா இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது, அதோட கான்ட்ரிபியூஷனை பாராட்டும் போதே அதோட லிமிடேஷன்ஸையும் தெரிஞ்சுக்கிறது. இது ஒரு தொடர்ச்சியான சுய பரிசோதனை, அப்புறம் ஒரு கிரிட்டிக்கல் திங்கிங், பகுத்தறிவுன்னு சொல்லலாம். இதெல்லாம் தேவைப்படுது.
அதாவது கண்மூடித்தனமா ஒரு பிரிவை ஏத்துக்கிறதும் தப்பு, அதோட நல்ல விஷயங்களை உணராம மொத்தமா ரிஜெக்ட் பண்றதும் தப்பு. ஒரு விவேகமான, யோசிச்சு செய்யற அப்ரோச் தேவைப்படுது. ஒருவேளை அந்த பிரிவு தர்ற நன்மைகளை, பாதுகாப்பு, வழிகாட்டுதல் நாம எடுத்துக்கும் போதே நம்ம பார்வையை கொஞ்சம் பெருசா வச்சுக்க முயற்சி பண்ணணும். மத்த பிரிவுகள், மத்த சிந்தனைகள் இதுலேருந்தும் கத்துக்க தயாரா இருக்கணும்.
கரெக்டா சொன்னீங்க. இந்த டிஸ்கஷனை கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு இங்க ஒரு கேள்வி வரலாம். இந்த கருத்து, அதாவது பிரிவுகளுங்கிறது ஆரம்ப வளர்ச்சிக்கு உதவும், ஆனா அதுவே இறுதி அல்ல, அதோட பயன்பாட்டை கவனமா பார்க்கணுங்கிற பார்வை, இது உங்க சொந்த அனுபவத்தோட எப்படி பொருந்துது? நீங்க மெம்பரா இருக்கிற இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச சமூகங்கள், குரூப்ஸ், இதுலெல்லாம் இந்த நன்மைகளையும் இந்த வளர்ச்சி படியையும் அதே சமயம் அந்த குறுகிய பார்வையின் ஆபத்தையும் கவனிச்சிருக்கீங்களா? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆக சுருக்கமா இன்னைக்கு நம்ம பார்த்ததை சொன்னா, நாம பொதுவா நெகட்டிவா மட்டுமே பாக்குற பிரிவினைவாதம்ங்கிற கான்செப்ட்க்கு ஒரு புது டைமென்ஷன், ஒரு பேலன்ஸ்டு வியூவை கொடுத்த சுவாமி சித்பவானந்தரோட குறிப்பை நம்ம ஆராய்ஞ்சோம். அதோட ரெண்டு தன்மைகள், நல்லது கெட்டது, சமூகத்தை உருவாக்குறது, கல்வி கொடுக்கறது, சப்போர்ட் பண்றது மாதிரி அதோட பாசிட்டிவ் கான்ட்ரிபியூஷன்ஸ், குடும்பத்தோட அதை ஒப்பிட்டது. அப்புறம் ரொம்ப முக்கியமா அது ஒரு வளர்ச்சிப்படியில ஒரு யூஸ்ஃபுல்லான ஸ்டேஜா இருக்கலாம், ஆனா ஃபைனல் டெஸ்டினேஷனா இருக்க கூடாதுங்கிற சுவாமி விவேகானந்தரோட கோட் சம்பந்தப்பட்ட ஆழமான கருத்து. இதையெல்லாம் கொஞ்சம் விரிவாவே பார்த்தோம்.
நீங்க தொடர்ந்து யோசிக்கிறதுக்கு ஒரு ஃபைனல் தாட், ஒரு இறுதி யோசனை சொல்ல விரும்புறேன். இந்த குறிப்பு பிரிவுகள் வந்து இனத்தின் கொள்கைகளை, அதாவது ஒரு குறிப்பிட்ட பாரம்பரியத்தோட வேல்யூஸை பாதுகாத்து பரப்புதுன்னு சொல்லுது. இன்னைக்கு நாம வாழ்ற உலகம் எல்லாமே பயங்கர ஸ்பீடா ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆயிருக்கு. ஹைப்பர் கனெக்டட் வேர்ல்டு இல்லையா? பலவிதமான கல்ச்சர்ஸ், சித்தாந்தங்கள், வாழ்க்கை முறைகள் எல்லாம் ஒன்று சேருது, கலக்குது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஒரு குறிப்பிட்ட பாரம்பரியத்தை பாதுகாக்கிறது, அதோட தனித்துவத்தை காப்பாத்துறதுங்கிற இந்த பிரிவுகளோட வேலையை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம வேர்களை, நம்ம அடையாளத்தை காப்பாத்த வேண்டிய தேவையும் இருக்கு. இன்னொரு பக்கம் குளோபல் ஹியூமானிட்டி, ஒற்றுமை, இப்படியெல்லாம் பேசுறோம்.
ஆமா, அந்த பாதுகாப்பமான பொருள் சில சமயம் மத்தவங்கள ஒதுக்குறதுக்கும், எக்ஸ்க்ளூஷன், பிரிவினை பேசுறதுக்கும், சுவரை எழுப்புறதுக்கும் காரணமா மாறிடாம எப்படி பாத்துக்கிறது? ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தையும் பாரம்பரியத்தையும் ஹெல்தியா பாதுகாத்துக்கிட்டே அதே சமயம் நாம எல்லாரும் ஒரு பெரிய மனுஷ குடும்பத்தோட மெம்பர்ஸ்ங்கிற அந்த பரந்த உணர்வு, சென்ஸ் ஆஃப் யூனிவர்சல் பிலாங்கிங் எப்படி வளர்க்கிறது? சுவர்களை எழுப்பாம பாலங்களை கட்டுறது எப்படி? இது இன்னைக்கு நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு ரொம்ப ஆழமான விஷயம்.
அருமையான சிந்தனை.
இந்த குறிப்பும் நம்மளோட இந்த அலசலும் உங்களுக்கு சில புது பார்வைகளையும் கேள்விகளையும் கொடுத்திருக்கோம் நம்புறோம். இந்த விரிவான அலசலில் எங்களோட இணைந்திருந்ததற்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.